இது நம்ம வீட்டில் உள்ள மாமரம் தாங்க, பஞ்சவர்ண மாமரம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, அதனால் பசை மாதிரி வடியாக இருந்துச்சு. அதே மரம் பூரா ஓட்ட ஓட்டையாக இத்து போன மாதிரி இந்த மாதிரி எப்படி ஓட்டை குடஞ்சி குடஞ்சி கொட்டுது, இந்த மாதிரி கொட்ட ஆரம்பிச்சு. அப்புறம் அந்த மாதிரி மரத்தெல்லாம் குடச்சி அந்த இது போலாம் வச்சு க்ளீன் பண்ணோம். அப்படியே பொக்க மாதிரி கரையான் அரைச்ச மாதிரி இருந்துச்சு. உள்ளே பூரா மரமே இதாயிருந்துச்சு. உள்ளே பார்த்தா புழு, இவ்வளோ பெரிய புழு, ஒரு 7 சென்டிமீட்டர் இருக்கும், அந்த அளவுக்கு இருந்துச்சு. இதுக்கு பேர் தான் mango stem borer, அதாவது தண்டு துளைப்பான். மரத்தை எந்த அளவுக்கு இது பண்ணி வச்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு அதெல்லாம் குடஞ்சி எடுத்துகிட்டு கடையில் போய் நம்ம காட்டணும். ஒரு மருந்து சொன்னாங்க, அதை பூரா அப்ளை பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு திருப்பி அந்த ஓட்டை எட்டை ஃபுல்லாக நான் ஃபில் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு இன்ஜெக்ட் பண்ண சொன்னாங்க. இன்ஜெக்ஷனில் அந்த மருந்து எடுத்து கரெக்டாக அந்த எங்கெங்கே இதாக இருந்துச்சோ அந்த ஹோல்ஸுக்குள்ளெல்லாம், அது எல்லா ஹோல்ஸ்லையும் அந்த வெடி விட்ட இடம் எல்லாத்துலேயும் உள்ளே அப்ளை பண்ணோம். அந்த மருந்தை அப்ளை பண்ணிட்டு அப்புறம் பஞ்சை வச்சு அந்த ஹோல்ஸுக்குள்ளெல்லாம் அந்த மருந்தை நினச்சி இது பண்ணியாச்சு. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு புழு கீழே வந்துச்சு. இது வந்து நாளுக்கு அப்புறம் அந்த மருந்து திருப்பியும் கொடுக்கணுங்க. இந்த வீடியோட ஃபுல் வீடியோ யூடியூப்பில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது இதோட விட்டுறாமல் இந்த கேப்பு பூரா களிமண்ணில் வேப்பனையை கலந்து ஃபுல் பண்ணுங்க. அப்போ தான் மரத்தை காப்பாற்ற முடியும்.